சாமி அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. ஏ அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் உனக்கு அங்கே
ஓடியா ஏ கருப்பா,
இடி முழங்குது
கருப்பசாமி தங்க கலசம்.
கலசாமி மீது
ஐயா அருவா பல பழக்குது கருப்பனுக்கு ஆவேசம் பொங்கி வருது. அருவா பல பழக்குது கருப்பனுக்கு ஆவேசம் பொங்கி வருது.
பொங்கி வருது
அருவா பாட பழக்குது கருப்பனுக்கு ஆவேசம்.
ஓடியா
பொங்கி வருது
ஏ கருப்பா,
அருவா பாட பழக்குது கருப்பனுக்கு ஆவேசம்.
ஐயா வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவா கையில எடுத்து,
நல்ல குதிரையில வீச்சருவா கையில் எடுத்து
ஏ வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவா கையில எடுத்து வேட்டையாடி வாரானையா கோட்டை கருப்பசாமி.
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்
ஓடியா
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கால.
ஐயா தெப்பையில பிறந்த பிள்ளை சீதையவ வளர்த்தமாக,
பிறந்த பிள்ளை சீதாதேவி வளர்த்த மகன்
தெப்பையில பிறந்த பிள்ளை சீதையவ வளர்த்தமாக வான்மீகர் வனமதியில வந்துதித்த கருப்பசாமி.
அருவா பால பழக்குது கருப்பசாமி ஆவேசம் பொங்கி வருது. அருவா பால பழக்குது கருப்பனுக்கு
ஆவேசம் பொங்கி வருது.
ஏ பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது.
இது புல்லரிக்குது
உன்னை பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்கு.
இருக்குது புல்லரிக்குது
பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா.
இது புல்லரிக்குது
உங்களை பார்க்க பயமா இருக்கு கருப்பசாமி பக்கம் வந்தா.
இருக்குது.
ஏ
ஏ பச்சை நிற மேனி எல்லாம் பவள நிற வாயழகே,
அழகா
மேனியனா பவள நீராவாயழக
வாயழகா
பச்சை நிற மேனி எல்லாம் பவள நிற வாயழகே, கோட்டைய விட்டல்லவ கோடி வார கருப்பசாமி.
அங்கே
அருவா பால பழக்குது கருப்பசாமி ஆவேசம்.
ஆவேசம் பொங்கி வருது.
ஏ அருவா பால பழக்குது கருப்பசாமி.
ஆவேசம் பொங்கி வருது.
ஏ கருப்பா, ஏ மலையாள தேச விட்டு கருப்பா தேச விட்டு கருப்பா தேச விட்டு நீ விளையாடி வாரானையா கருப்பா வாரானையா கருப்பா வாரானையா.
ஐயா மலையாளே விட்டு கருப்பா தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு
கருப்பா தேசம் விளையாடி வாராரையா கருப்பா கருப்பா
வாராரையா கருப்ப வாராரையா
இந்த வாரம் இந்த வாரம் கருப்பை, இந்த வாரம் கருப்பை, இந்த வாரம் அவன் ஆவேசம் போட்டு வாரம் கருப்பை போட்டு வாரம் கருப்பை போட்டு வாரம்.
வரட்டும் வாரா அந்த வாரம்
அந்த வாரம் இந்த வாரம் கருப்பா இந்த வாரம் கருப்பா அவன் போட்டு
ஓடியா
வாரா கருப்பன் போட்டு வாரேன் கருப்பன் போட்டு வாரேன்
ஏயா மண்டி ஓட்டு அழைக்கிறனே கருப்பா அழைக்கிறனே கருப்பா அழைக்கிறனே உன் மாளிகைக்கு கேட்கலையா கருப்பா கேட்கலையா கருப்பா கேட்கலையா.
வண்டி போட்டு அழைக்கிறேன் அழைக்கிறேன்
கேட்கலையா அழைக்கிறேனே கருப்பா அழைக்கிறேனே கருப்பா அழைக்கிறேனே கேட்கலையா கருப்பா கேட்கலையா கருப்பா கேட்கலையா
உன்னுடைய மாளிகைக்கு கருப்பா
ஐயா குழந்தை ஒண்ணு அழைக்கிறனே கருப்பா அழைக்கிறனே கருப்பா அழைக்கிறனே உன் கோட்டைக்கு தான் கேட்கலையா கருப்பா கேட்கலையா கருப்பா கேட்கலையா.
கேட்கலையா குழந்தையா
உணவை போட்டு அழைக்கிறேனே கருப்பா அழைக்கிறேனே கருப்பா உன்னுடைய கோட்டைக்கு தான் கேட்கலையோ கருப்பா கருப்பா கேட்க
கேட்கலையா கருப்பா கேட்கலையா கருப்பா கேட்கலையா
ஐயா வருந்தி ஒண்ணு அழைக்கிறனே கருப்பா அழைக்கிறனே கருப்பா அழைக்கிறனே உன் வாசலுக்கு வாசலுக்கு கேட்கலையா கருப்பா கேட்கலையா கருப்பா கேட்கலையா.
அகவரண்டு நானும் அழைக்கிறேனே கருப்பா அழைக்கிறேன் கருப்பா அழைக்கிறேனே உன் வாசலுக்கு கேட்கலை கருப்பா கேட்கலையா கருப்பா கேட்க
வருந்தி ஒன்று அழைக்கிறோமே கருப்பா அழைக்கிறோமே கருப்பா உன்னுடைய வாசலுக்கு கேட்கலையோ கருப்பா கேட்கலையோ.
ஏ வெள்ள நல்ல குதிரையில நீ வேட்டையாடி வாரானையா. வெள்ள நல்ல குதிரையில கருப்பா குதிரையில கருப்பா குதிரையில நீ வேட்டையாடி வாரானையா கருப்பா வாரானையா கருப்பா வாரானையா.
திரையில வாராரையா கருப்பா வாராரையா குதிரையில கருப்பா குதிரையில குதிரையிலே
நல்ல குதிரையில கருப்பா குதிரையில கருப்பா விளையாடி கருப்பா வாராரையா கருப்பா
ஐயா வாராரையா கருப்பா வாராரையா
உனக்கு ஒரு கையில கருப்பா ஒரு கையில கருப்பா ஒரு கையில யாருக்கு தடி மறுகையில கருப்பா மறுகையில கருப்பா மறுகையில.
ஒரு கையில கையில கருப்பா கையில
பந்தோ ஒரு கையில கருப்பா ஒரு கையில ஒரு கை உனக்கு
ஒரு கையில கருப்பா ஒரு கையில கருப்பா ஒரு கையில் அழுக்கு தடியே மறு கையில கருப்பா மறு கையில்
ஓடியா
கையில கருப்பா
கருப்பா மறு கையில
ஐயா ஹரி ராமா திருமகனா கருப்பா திருமகனா கருப்பா திருமகனா நீ அயோத்தி காவல்காரன் கருப்பா காவல்காரன் கருப்பா காவல்காரன்.
அம்மா கருப்பா காவற்காரே திருமகன கருப்பா திருமகன கருப்பா
ஹரிராம திருமகன்
ஓடியா அயோத்தி
திருமகன
அயோத்தி
காவல்காரன் கருப்பா
காவற்காரன் கருப்பா காவற்காரன் கருப்பா காவற்காரன்
உனக்கு முறுக்கு மீச முண்ட கண்ணா கருப்பா முண்ட கண்ணா கருப்பா முண்ட கண்ணா நீ அதுக்கேத்த கொண்ட கட்டா கருப்பா கொண்ட கட்டா கருப்பா கொண்ட கட்டா.
உண்ட கண்ணா உண்ட கண்ணா கருப்பா கேட்டா முறுக்கு மேலே உண்ட
முறுக்கு மீசே
ஏ கருப்பா
கண்ணா கருப்பா உண்ட கண்ணா கொண்ட கேட்டான் கருப்பா கொண்ட கேட்டான் கருப்பா
கருப்பா உனக்கு அதுக்கு கொண்ட கட்டா கருப்பா கருப்பா கொண்ட கட்டா
நீ பச்சை நீரே மேனி எல்லாம் கருப்பா மேனி எல்லாம் கருப்பா மேனி எல்லாம் நீ பவள நீரே வாயழகா கருப்பா வாயழகா கருப்பா வாயழகா.
மேனி எல்லாம் அழகன் கருப்பா பச்சாணியே மேனிகள மேனிகள ஏ வாயழக கருப்பா வாயழக கருப்பா வாயழக
பச்சை நீரே மேனியா கருப்பமியானியா கருப்பமியான் ஏ பவள நீர வாயழ கருப்பா வாயழ
ஏ இந்த நல்ல வேலையில கருப்பா வேலையில கருப்பா வேலையில நீ இலை குலுங்கா சாமம் போல கருப்பா சாமம் போல கருப்பா சாமம்
வேளையில சாமம் போல
இந்த நல்ல வேலையில கருப்பா வேலை கருப்பா வேலை உனக்கு
கருப்பா வேளையில கருப்பா வேளையில
நீ இலை குலுங்கா
எலகுலுங்க
சாமம் போல கருப்பா சாமம் போல கருப்பா சாமம் போல
உனக்கு காண நல்ல பிடி அருவா கருப்பா பிடி அருவா கருப்பா பிடி அருவா நீ கையருவா வல்லையம்மா கருப்பா வல்லையம்மா கருப்பா வல்லையம்மா.
இடியருவா ஏயம்மா கருப்பா எம்மா பிடியருவா கருப்பா பிடியருவா பிடியருவா ஏ வல்லேயம்மா கருப்பா வல்லேயம்மா கருப்பா
நல்ல பிடியருவா கருப்பா பிடியருவா கருப்பா ஐயாருவா வல்லையம்மா கருப்பா கருப்பா வல்லையம்மா
உனக்கு எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு நீ இருவாச்சி சல்லடமா கருப்பா சல்லடமா கருப்பா சல்லடமா.
கருப்பா கால்களுக்கு அம்மா கருப்பா சல்லடம்மா
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பா கருப்பா இருவாச்சி சல்லே கருப்பா கருப்பா
கருப்பா கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு ஏ சல்லேடம்மா சாமி சல்லேடம்மா கருப்பா சல்லேடம்மா
ஏமா போடுங்கம்மா ஒரு குலவ கருப்பா ஒரு குலவ கருப்பா ஒரு குலவ பொன்னான மணி குலவ கருப்பா மணி குல கருப்பா மணி குலவ.
ஒரு குலவே நீ கலவ குலவ
போடுங்கம்மா ஒரு குலவ கருப்பா ஒரு குலவ
ஒரு குலவ கருப்பா ஒரு குலவ
ஏ பொன்னான
மணி குலவ மணி குலவ கருப்பா மணி குலவ
அந்த வாரம் இந்த வாரம் கருப்பே இந்த வாரம் கருப்பே இந்த வாரம் ஆளாலே போட்டு வாரம் கருப்பே போட்டு வாரம் கருப்பே போட்டு வாரம்.
வர வர போட்டு வர வர இந்த வார கருப்ப இந்த வார வார போட்டு வார கருப்ப போட்டு வார கருப்பன் போட்டு வார
அந்த வாரம் இந்த கருப்பா இந்த வாரம் ஏ ஆதாளி போட்டு கருப்பம் போட்டு
உனக்கு பின்னி வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு நீ பிச்சி பூவா சல்லடமா கருப்பா சல்லடம் உனக்கு சல்லடமா.
கால்களுக்கு சல்லடம்மா கருப்பா அம்மா
பின்னி வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு கருப்பா பிச்சி பூவே சல்லே
கருப்பா கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு சல்லேடமா கருப்பா சல்லேடம்மா கருப்பா சல்லேடம்மா
உனக்கு அள்ளி வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு அரளிப்புவா சல்லடமா கருப்பா சல்லடமா கருப்பா சல்லடமா.
அழுகு அழுகு இடம்மா சல்லேடம்மா
அள்ளி வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு கருப்பா அரளி பூவா சல்லேடமா கருப்பா கருப்பா சல்லேடம்
கருப்பா கால்களுக்கு கால்களுக்கு சல்லேடம்மா கருப்பா சல்லேடம்மா கருப்பா சல்லேடம்மா
ஏ முட்டை போல மொழி அழகா கருப்பா மொழி அழகா கருப்பா மொழி அழகா அதுக்கேத்த கொண்ட ஹட்டான் கருப்பா கொண்ட ஹட்டான் கருப்பா கொண்ட ஹட்டான்.
புலி அழக கேட்டான் கருப்பா கேட்டான் புலி அழக கருப்பா புலி அழக அழக அருகே கொண்ட கேட்டா கருப்பா கருப்பா கொண்ட
முண்டனாலே மொழியழகா கருப்பா மொழியாள கருப்பா மொழியா உனக்கு அதுக்கேத்த கொண்ட கட்டான் கருப்பா கொண்ட கட்டான் கருப்பா கொண்ட
நீ சீதையவா வளர்த்த மகன் கருப்பா வளர்த்த மகன் கருப்பா வளர்த்த மகன் செல்ல பிள்ளை லவகருப்பா சாமி லவகருப்பா சாமி லவகருப்பா.
கேட்டா மாக மாக அவ கருப்பா
சீதையவோ வளர்த்த மகன் கருப்பா வளர்த்த மகன் கருப்பா ஏ செல்ல பிள்ளை லவகருப்பா கருப்பா சாமா லவகருப்பா.
மாக கருப்பா சாமி லவன் கருப்பா கருப்பா லவன் கருப்பா.
தன்னனாதினம் தன்னானம் தன தானநாதினம் தன்னான் தன்னனாதினம் தன்னானம் தன தானநாதினம் தன்னான் தன்னானாதினம் தன்னானம் தன தானநாதினம் தன்னான் தன்னானாதினம் தன்னானம் தன தானநாதினம் தன்.
தன்னானோ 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 நானின தன்னானோ
தன்னநாதினம் தன்னானோ தன தான நாதினோ தன்னநாதினம் தன்னானோ தன தான நாதினோ தன்னா நாதினம் தன்னானோ தன தான நாதினோ ஏ தன்னா நாதினம் தன்னானோ தன தான நாதினோ
எம்மா அம்மா வருவத பாருங்கடி, அவ ஆடி வருவத பாருங்கடி, அம்மா வருவத பாருங்கடி, அவ ஆடி வருவத பாருங்கடி.
கடியா வருவத பாருங்கடியா
ஆடி வருகிற வடகாசி அம்மாள ஆனந்த கும்மி அடிங்க, ஆடி வருகிற வாழ வந்த அம்மாள ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
அடிங்களம்மா கும்மி அடிங்களம்மா
ஏ தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினோ தன்னநாதினம் தன்னானோ தன தான நாதினோ தன்னா நாதினம் தன்னானோ தன தான நாதினோ தன்னா நாதினம் தன்னானோ தன தான
அண்ணன் தானின தன்னானோ அண்ணன் தானின தன்னானோ தானின தன்னானோ தான தானின தன்னானே
அவ எந்த தெரு வழி வாராள அம்மா ஏழைய கண் கொண்டு பார்ப்பான், எந்த தெரு வழி வாராள அவ ஏழைய கண் கொண்டு பார்ப்பான்.
அன்பு பாப்பாளா கொண்டு பாப்பாளா
சப்பரத்தின் மேல் ஒரு வாழ வந்தாளைய வாழ்த்தி கும்மி அடிங்கள, சப்பரத்தில் ஒரு வாழ வந்த அம்மாள வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா.
உம்மி அடிங்களம்மா உம்மி அடிங்களம்மா
நாதினம் தன்னானே தனதான
அண்ணன் தானின தன்னானோ அண்ணான தான தானின தன்னானோ தன்னானோ தன தான தானின தன்னானோ
நாதினம் தன்னானோ தன்னா நாதினம் தன்னானோ தனதான நாதினம்.
தான தானின தன்னானோ
அவன் சின்ன கிணத்தில நீராடி அவ சிங்கார தொப்பில வந்திறங்கி, சின்ன கிணத்தில நீராடி அவ சிங்கார தொப்பில வந்திறங்கி, தங்கி இருக்கிற உடகாசி அம்மாள தங்க கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
இறங்கியா இத வந்து இறங்கியா கொண்டு வீசுங்கம்மா
தங்கி இருக்கிற உடகாசி அம்மாள தங்க கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
தங்க கொஞ்சம் மண்டி வீசுங்கம்மா.
தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம் ஏ தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம்
நத்தானின தன்னானோ நத்தானின தன்னானோ நத்தானின தன்னானோ நத்தானின தன்னானோ.
எம்மா அம்மா வருவத பாருங்கடி, அவ ஆடி வருவத பாருங்கடி.
பாருங்கடியா
அம்மா வருவத பாருங்கடி, அவ ஆடி வருவத பாருங்கடி.
பாருங்கடியா
சப்பரத்தில் வர வாழ வந்த மாலை சந்தோஷ கும்மி அடிங்கலாம்.
அடிங்களம்மா
சப்பரத்தில் வர வாழ வந்த மாலை சந்தோஷ கும்மி அடிங்கலாம்.
சந்தோஷ கும்மி அடிங்களம்மா.
ஏ தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் ஆ
தான தானின தன்னானோ
ஓடியா
தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் நாதினம் தன்னானே தனதான நாதினம் ஆ தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம்
தானின தன்னானோ தானின தன்னானே தன்னானோ.
அவ எத்தனைய ஊர் இருக்க அம்மா அத்தனையுமே தான் கடந்து, எத்தனைய ஊர் இருக்க அவ அத்தனையுமே தான் கடந்து, thuraisamiapuram மதியில அம்மா கொலுவிருக்க வாராள்.
கடந்திய தான் கடந்திய வாராளா
thuraisamiapuram மதியில அம்மா கொலுவிருக்க வாராளா.
ஒருவருக்க வாராளா.
தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் ஏ தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம் ஆ தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம்
அனத்தானின தன்னானே நத்தானின தன்னானே நத்தானின தன்னானே நத்தானின தன்னானே.
அம்மா வெங்கல பம்பை முழங்கி வர நாங்க வில்லுப்பாட்டுக்காரர் பாடி, வெங்கல பம்பை முழங்கி வர நாங்க வில்லுப்பாட்டுக்காரர் பாடி வேட புகழ் வச்ச உடகாசி அம்மாள வேடிக்கை கும்மி அடிங்கலாம்.
பாடி வர பாடி வர கும்மி அடிங்களம்மா
வேட புகழ் வச்ச உடகாசி அம்மாள வேடிக்கை கும்மி அடிங்கலாம்.
வேடிக்கை கும்மி அடிங்களம்மா.
தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம்
தான தானின தன்னானே தானின தன்னானே தன்னானே.
தாய சாந்து பட்ட மணி எனக்கு தாய சந்தன பட்டவானா உன, சாந்து பட்ட மணி எனக்கு தாய சந்தன பட்டவானா உன, தலையாட்டுற வாழ வந்த மாலை தங்க கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்.
அண்ணா உனக்கு நான் உனக்கு கொண்டு வீசுங்கம்மா
தலையாட்டுற வாழ வந்த மாலை தங்க கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
ஏ தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னநாதினம் தன்னானோ தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம் ஆ
தானின தன்னானோ தானின தன்னானே தானின தன்னானே நீன தன்னானோ.
ஆ.
இதுவரைக்கும் எங்கள் வில்லிசையை கண்டுகளித்த மக்களுக்கும், எங்களை வரவழைத்த ஆலயத்தின் நிர்வாகத்தார் அவர்களுக்கும், ஒலி ஒலி அமைத்து தந்த உரிமையாளர் அன்னார் அவர்களுக்கும், எங்களுக்கு நேரமளித்த காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும், பரிசளித்த ஆதரித்த செல்வச்சீமான் செல்வ சீமாட்டிகளுக்கும் எங்கள் வில்லிசையின் சார்பாகவே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமையா, அவர்களுக்கும், அவர்களுக்கும், ஐயா அவர்களுக்கும், அவர்களுக்கும் ஆமையா.
நன்றி, வணக்கம்.
ஆஹா.
கண்டிப்பாக எல்லாரும் saraltv பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சாரல் டிவியை பாருங்கள். நம்ம சாரல் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.